அமாவாசை முன்னிட்டு சிறப்பான நடராஜருக்கு அபிஷேகம் செய்து அன்னதானங்கள் பாருங்க மக்களே, நல்லா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது பாருங்க மக்களே. நடராஜருக்கு அபிஷேகம் செய்ய அவருக்கு நிவேத்தியம் செய்த அன்னதானங்கள் பாருங்க மக்களே. இது மக்களை பாருங்க, எவ்வளோ ஒரு கியூவில் இருந்து இதை பாருங்க. பாருங்க, எல்லா மக்கள் எல்லாம் வெளி மாநிலத்திலிருந்து தான் வந்திருக்காங்க. இங்க பாருங்க மக்களே, சிறப்பாக எல்லா அன்னதானங்கள், நல்ல அன்னதானங்கள் பாருங்க மக்களே. சிறப்பான அன்னதானங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நடராஜருக்கு நிவேத்தியம் செய்த அன்னதானம் பிரசாதம் பாருங்க, பிரசாதம் பாருங்க. இதை பாருங்க, எல்லாருக்கும் பாருங்க மக்களே, சிறப்பாக அதை அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க மக்களே. சிறப்பான அன்னதானத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. எல்லா மக்களுக்கும் கொடுக்குறாங்க பாருங்க. இப்போ நிறைய பிரசாதங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதை பாருங்க மக்களே, எல்லாம் சிறப்பாக இந்த அன்னதானத்தை அருமையாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கணவன் மனைவி பிரார்த்தனைக்காக இன்று தை மாதம் அமாவாசை, நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு நாள். இந்த நாளிலே தர்மங்களும் தானங்களும் செய்தால் சிறப்பான நல்ல ஒரு மோட்சம் கிடைக்கும், தர்மங்களுடைய எல்லாம் கிடைக்கும். நடராஜ பெருமானுக்கு நிவேத்தியம் செய்த ஒரு பிரசாதம், நடராஜ பெருமானுக்கு நிவேத்தியம் செய்த பிரசாதம் கீழ சன்னதியிலே கோபுரத்துக்கு கீழே சிறப்பாக அந்த அன்னதான மண்டபத்திலே சிறப்பாக அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வந்து கியூவாக நின்று வரிசையாக இந்த அன்னதானத்தை அதை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் மக்களே. பாருங்க பாருங்க, சிறப்பாக பாருங்க மக்களே, அன்னதானத்திற்காக காத்துக்கொண்டு எவ்வளவு மக்கள் பாருங்க. நடராஜருடைய பிரசாதம், அவருக்கு நிவேத்தியம் செய்த பிரசாதம் இது பாருங்க. கணவன் மனைவி இருவருமே சிறப்பாக இந்த ஒரு அன்னதானத்தை சிறப்பாக அதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க மக்களுக்கு நல்ல ஒரு இதோட பாருங்க மக்களே. பாருங்க, நிறைய அன்னதானங்கள், அருமையான நல்ல ஒரு பிரசாதம் பாருங்க. மக்கள் இதுக்கு வந்து நல்லா வரிசையாக நின்று இந்த பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் மக்களே பாருங்க. இப்போ தம்பி சிறப்பா பாத்தியாப்பா நடராஜரா? ஃப்ரீயா இருந்ததா? சரி, நல்லதுப்பா, நல்லது நல்லது நல்லது. ஆப்பா பாருங்க, நல்லா பாருங்க மக்களே, பாருங்க அன்னதானம். இந்த இன்றைய நாளில் அமாவாசை தினம் சிறப்பான அன்னதானங்கள். இந்த அமாவாசை தினத்திலே அன்னதானங்கள்லாம் செய்யும் பொழுது ரொம்ப சிறப்பு கிடைக்கும். அதுவும் நடராஜருக்கு நிவேத்தியம் செய்த பிரசாதம். மக்கள் பாருங்க, அருமையாக நண்பர் செய்து கொண்டிருக்கிறார் பாருங்க. மக்களுக்கு பாருங்க, வெளி மாநிலத்திலிருந்து வெளிநாடுகளிலிருந்து வந்து பாருங்க, மருவத்தூர்லாம் சென்று போய் வந்து இங்க பாருங்க, நல்லா அருமையாக நல்ல மக்கள் எவ்வளோ கியூ பாருங்க மக்களே, பாருங்க எவ்வளோ கியூ, நல்லா கியூல இருந்து அந்த பிரசாதத்தை வாங்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க. நல்ல கியூவாக இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க மக்களே பாருங்க. பாருங்க, தானம் சிறப்பாக பாருங்க.
பாருங்க, சிறப்பான அன்னதானங்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அருமையான சிறப்பான அன்னதானங்கள், மக்கள் அதை காத்து கொண்டே வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். இது பள்ளியறை மண்டபம். அது பள்ளியறை மண்டபத்திலே சிறப்பாக அன்னதானங்கள் எல்லாருக்கும் பாருங்க, அத்தனை பேருக்கும் அதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சிறப்பான அன்னதானம். இல்லை, நடராஜருக்கு நிவேத்தியம் செய்து பாருங்க, இன்று தை அமாவாசை. சிறப்பாக பாருங்க மக்களை, இளையராஜாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய இளையராஜாவுக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இன்று அருமையாக நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட நடராஜர் கோயிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு எல்லா மக்களுக்கும் ஒரு எல்லாரையும் நம்ம சேனலில் எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காகவே எல்லாரையும் ஒரு லைவாக பண்ணிட்டு இருக்கிறோம். பாருங்க, சிறப்பாக அன்னதானங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க பாருங்க, இன்று எங்களுக்கு நல்ல மன சந்தோஷம். இன்று திருநள்ளாறு சென்று வந்து அற்புதமாக நடராஜ அங்கே தர்பார் தரிசிச்சுட்டு சித்தர்கள் மாநாட்டையும் கண்டு கழிச்சிட்டு அதிலே மகேஸ்வரன் பூஜையிலும் கலந்து கொண்டு இன்று நடராஜருடைய ஆலயத்திலே வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு இப்போ அன்னதானம் இதிலே அங்கே சிறப்பாக அதை கண்டு கழிச்சிட்டு இருக்கிறோம். மக்களுக்கெல்லாம் எல்லாம் சிறப்பாக அதை அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களே பாருங்க, நல்ல ஒரு அற்புதமாக இந்த அமாவாசை தினம் நல்ல ஒரு அருமை, நல்ல ஒரு இது பாருங்க,
அதான் வந்து
சந்தோஷமாக பாருங்க.
விழிப்புணர்வு பதிவாட்டம் புலிப்பாணி
ஓம் நம சிவாயா.
போடாதீங்க.
பரவாயில்ல பாருங்க மக்களே, வருகின்ற அனைவர்களுக்கும் சிறப்பான அன்னதானம் பாருங்க. இந்த கீழே கோவில் ராஜகோபுரத்தினுடைய கீழேயே தான் இந்த பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த அன்னதானம். சிறப்பாக பாருங்க மக்களே, அருமையான யாருக்கும் இல்லைன்னு சொல்லாம எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. அருமையான நல்ல ஒரு இந்த சூழல் பாருங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிரசாதம். அருமையான சாமிக்கு நடராஜாவுக்கு நிவேத்தியம் செய்த பிரசாதம் என்று அருமையான நல்ல ஒரு தயிர் சாதம்
ஆப்பூர்னு ஒரு தலத்தை போய் தரிசனம் பண்ணோம்.
சிறப்பாக.
ஒரு வாட்டி நீங்க ரேடியோல போட்டிருந்தீங்கல்ல, அப்படியே அது வர்ற வழி சுவாமியும் அப்படியே பார்த்துட்டு வரமாட்டாரு, பார்த்துட்டு வரமாட்டாரு சுவாமி.
அப்போல்லாம் நிறைவாகிவிட்டது, நிறைவாகிவிட்டது, எல்லாம் நிறைவே ஆகிவிட்டது. பாருங்க, நமக்கு எல்லாருக்கும் ஒன்றும் கொடுக்க முடியல.
வேண்டாமா எனக்கு
உங்களுக்கு என்னது?
தில்லையில வந்து கடைசியா
ஆமாங்க,
சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு மண்டபத்துல உட்காந்துட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
முடிஞ்சிடுச்சு.
சுவாமிக்கு பூஜை ஆரம்பிச்சு பாருங்க. இந்த பழைய போன் திருநள்ளாறுல ஒரு போன் கால் வந்ததேன்னு எடுத்தேன். அப்படியே படார்னு வெள்ளை கலர்ல ஆயிடுச்சுன்னா இப்ப திரும்பி ஆன் பண்றேன். 4 நாள் தான் ஆகுது, 4 6 நாள் தான் ஆகுது டிஸ்பிளே மாத்தி. திரும்பவும் பாருங்க
பாருங்க,
பண்ண கீழே கூட போட்டேன்.
நம்முடைய Pulipani Parasuraman welcome to channel. நல்ல ஒரு அற்புதமான சேனல் இது. பாருங்க, எல்லா நிகழ்ச்சிகளும் இதில் நடக்கும்.
பாருங்க நண்பர் கலக்கிட்டாரு.
தெய்வீக ஆன்மீக நிகழ்ச்சிகள், மருத்துவ நிகழ்ச்சிகள், இது மாத்திரம்தான் நம்முடைய சேனல்ல வரும்.
போன
எல்லாம் பாருங்க பாருங்க, பல நூறு பேர்கள் அன்னதானத்தை கொடுத்துட்டே இருக்காங்க பாருங்க.
அத வெள்ளை கலர்ல போன ஆன் பண்ணா வெள்ளை கலர்ல இருக்கு.
பிரசாதம் பாருங்க, இல்லை கணவன் இரு பாலருமே பாருங்க மக்களே.
ரொம்ப
இந்த மாதிரி எல்லாரும் செய்யுங்க. நல்லா நம்முடைய குடும்பங்கள்லாம் நன்றாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும்.
புலிப்பாணி சிதம்பரம் சித்தர் வீடு போயிட்டு.
நாங்கள் இப்போ சிதம்பரம் நடராஜர் கோவிலிலே நாங்கள் சிறப்பாக
ஃப்ரீயா இருக்கு. இப்போ ஆஃப்டர் the words அவன்
இந்த தரிசனம் செய்துவிட்டு அமைதியாக அமர்ந்து மக்களை எல்லாம் பார்த்து ஒரு சந்தோஷத்துல அமர்ந்திருக்கோம். அப்படியே வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன் மக்களே. பாருங்க, எல்லா குழந்தைகள்லாம் சிறப்பாக இருந்து சிறப்பாக இருக்கிறாங்க. பாருங்க,
இன்னைக்கு தை அமாவாசை தீட்சிதாலாம் பொங்கல் பிரசாதம்.
அருமையான நல்ல
அதனால தை அமாவாசை இன்னைக்கு சிறப்பு பூஜை நடராஜர்.
இன்று தை அமாவாசை சிறப்பான நாள் என்று அருமையான நாள். நடராஜரை தரிசனம் செய்து ரொம்ப அற்புதமான கொடுத்திருக்கணும். அமாவாசையிலே பெருமாளையும் தரிசனம் செய்து சிறப்பாக நாங்கள் ரொம்ப குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக கழிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க,
அவரே கொஞ்ச நாள் இதுல இருந்துட்டு தானே அங்க போயிருக்காரு.
பாருங்க மக்களே.
ஐயோ வேணாண்ணா, உங்க மாதிரிதான் சொல்லுங்க.
மக்களே.
திருநள்ளாறுல யானைலாம் இருக்கும்.
பாருங்க.
திருநள்ளாறுல யானைலாம் இருக்கும். இங்கேயும் ஒரு தியாகராஜர் இருக்காருண்ணா. நான் பார்த்தேன். 12 மணிக்கு தான் அங்க தரிசனம். 12 மணிக்கு 6 நேரத்துல வந்து கூட்டமே உட்காந்துருக்கு. தியாகராஜர்.
ராஜு வாங்கிக்கோங்க. ராஜு வாங்கி.
அமைதியா இருங்க. அமைதியா
சரி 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 சரி.
இதுதான் தியாகராஜர்.
போதும் லைவ். ஆ.
கையில அப்படியே எடுத்து.